வணக்கம், வணக்கம், வணக்கம். மொபைலை ரொட்டேட் பண்ணிக்கோங்க மக்களே, ஃபார் பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். மீன் குஞ்சு குளத்துல இறங்கி மாத்தி விட்டோம். சளி பிடிச்சிக்கிச்சு. சரி, போய் ஒரு ஊசியை போட்டு வருவோம் அப்படின்னு கிளம்புனோம். ஏ, இங்கே போடுறா, இது என்னடா வண்டி? ஏ மாப்பிள, டாம் குரூஸ் மாதிரி இருக்கப்போ சண்முகம் விட்ற வண்டிய. மக்களே, இதுதான் நம்ம தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களுடைய வீடு. வீட்டில் இருந்தாருன்னா டீ சாப்பிட்டு தான் போய் ஆகணும் அப்படின்னு அன்பு கட்டளையிடுவார்.
என்னடா அது?
ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஊசி போடணும்னு சொன்னேங்க, போய் மாட்டு ஆஸ்பத்திரி நிறுத்துறாங்க. பிட்டன் காலிலே ஒன்று. அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இதுதாங்க உள்ளிக்கோட்டை ஆஸ்பத்திரி. இப்போ நிறைய கட்டிடம்லாம் வந்துட்டுங்க. இதுல நல்ல விஷயம் என்னன்னா, பிரெக்னண்டா இருக்கிறவங்க எல்லாம் மன்னார்குடி, தஞ்சாவூர்னு போயிட்டு இருந்த காலம் போய் இப்போ உள்ளிக்கோட்டையிலேயே குழந்தை பெற்றுக்கிற அளவுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் முன்னேறி வந்துட்டு இருக்குங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பதிவு பண்ண மறந்துட்டேன். ஒரு ஊசியை போட்டுட்டு மாத்திரையை வாங்கிட்டு வந்துட்டேங்க. மின்சாரம் என் மீது பாய்கின்றதே. இதுதாங்க உள்ளிக்கோட்டை மின் நிலையம். இங்கிருந்து ஒரு 10 கிராமத்துக்கு கரண்ட் போயிட்டு இருக்கு. இங்க பிடுங்கி விட்டோம்னா 10 கிராமத்துக்கும் கரண்ட் இருக்காது. ஊராட்சி மன்ற அலுவலகம். இந்த ரோடு 12 மணிக்கு மேல செம கூட்டமா இருக்குங்க, டிராஃபிக்கா இருக்கும். இதுதாங்க சார் பதிவாளர் அலுவலகம். முதல குளத்துக்கு வந்துட்டோங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதுல முதல கிடக்குன்னு சொன்னாங்க. வளர வளரதான் தெரிஞ்சது இந்த குளத்து பேரு முதல குளம், இதுல முதலெல்லாம் இல்லையா. நானும் முதல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு சின்ன பிள்ளையில பயந்துக்கிட்டே போவோம். அந்த மாடு என்ன சொல்லுதுன்னு தெரியுமாங்க? இந்த காலையிலே, அதுவும் இந்த குளிர் காலத்துல தண்ணியில போட்டு இப்படி என்ன போட்டு அமுக்குறியடா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுது போல இருக்குங்க அது. தாத்தா போட்டு இந்த அமுக்கு அமுக்கு அப்படின்னு அமுக்குறாரு. கிராம சந்தை இதுதாங்க. நெல் கொள்முதல் நிலையம் இதுதான். டேய் குட்டி குஞ்சா, பார்த்து போடா டேய். புள்ளிக்கோட்டை அரசினர் மேல்நிலை பள்ளி இதுதாங்க. காடு இருந்தா எடுத்துக்கிடுவாங்க, ரூவா இருந்தா புடுங்கிக்கிடுவாங்க. ஆனா நம்ம கிட்ட இருந்து படிப்பை மட்டும் புடுங்க முடியாது. சிதம்பரம். இதுதாங்க குழந்தாய் மாரியம்மன் கோவில். இந்த கோயில் திருவிழா வரும்போது சுத்தப்பட்ட கிராமம் எல்லாம் வருங்க. இப்ப யாருமே இல்லாத மாதிரி இருக்குல்ல. திருவிழா அன்னைக்கு பாத்தீங்கன்னா வெறும் தலையாதான் தெரியும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது காவடி எல்லாம் நிறைய வருங்க. இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிட்டு. பால் காவடி, பன்னீர் காவடி, பறக்கும் காவடி, பல காவடிகள் வருங்க. சக்தி வாய்ந்த தெய்வம்ங்க. நான் எங்க கலாராணி சித்தி வீட்டுக்கு வருவோங்க. நான் என் மாமா பையன் எல்லாம். இந்த கோயிலுக்கு வந்தோம்னா முதல்ல நான் போறது இந்த உருட்டு வாங்கிடுவாங்க, ஒரு விளையாட்டு, அதுக்கு தாங்க போங்க. சிவாஜி, பத்மினி, நம்பியார்லாம் இருக்கும். உருட்டு வாங்க காசு வர்ற மாதிரியே இருக்கும். திடீர்னு பார்த்தோம்னா எல்லாத்தையும் கூட்டிட்டு அவன் போயிருவேன்.
விழுந்திருக்கா? விழுக ஏன்னா உருட்டு அப்படி.
அப்புறம் மனசு கஷ்டமா இருக்கும். அப்புறம் ஐஸை வாங்கி சப்பிக்கிட்டு போவோம். அண்ணா சிலை வந்துட்டோம். இது தாங்க வரதராஜ பெருமாள் கோயில். உள்ள ரொம்ப அழகா இருக்குங்க. புரட்டாசி மாசம் வந்திருந்தோம்னா வடை பாயாசம்னு வெளுத்து விட்டு போயிருக்கலாம். உள்ளிக்கோட்டை என்கிற பேட்டைக்குள்ள என்ட்ராயிட்டோங்க. இனி அலப்பறதான். யார் அவரு? நல்லா வேகமா நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நானும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன்னு வராரு. நதிகள் ஓடிக்கிட்டு இருக்குங்க அழகா. இதுதாங்க மீன் மார்க்கெட்டு. ஹேய், நல்லா நீந்திக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ குழம்புக்கு போற. ரெண்டுத்துக்கும் லுக்க பாத்தியலா? ஆஹா, உன்னை வறுத்துப்புடுவேன் உன்னை. கோழி கறி குழம்பு. ஆஹா, உள்ளிக்கோட்டையில எல்லாமே இருக்குங்க. Auto, car, van, hotel, studio, medical, hospital, காய்கறி கடை, சூப்பர் மார்க்கெட்டு. இது ஒரு மினி டவுனுங்க. தந்தை பெரியார் சிலைய பாத்தியலா? தாத்தா தாத்தா தடி கொடே. இதுதாங்க பழமை வாய்ந்த சிவன் கோயிலே. உள்ள வேலை நடந்துகிட்டு இருக்கே. சீக்கிரமா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். கும்பாபிஷேகம் அன்னைக்கு வந்துடுவோம் மக்களே. நெக்ஸ்ட் vlogல வந்து மீட் பண்றேன் மக்களே, என் மக்களே.